வணக்கம். இந்த உலகத்துல உங்களுக்கு புடிச்ச விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரிங்க, உங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அத பத்தி கனவு காணாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம கையில இருக்கிற விஷயமே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல கிடைக்காத ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள கோட்டை கட்டாதீங்க. ஒருவேளை அது கிடைக்காமலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இழப்ப உங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. சோ என்னைக்குமே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. கனவுல கோட்டை கட்டாதீங்க. அது கிடைக்காத பட்சத்துல உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். எப்போதுமே நமக்கு முடிஞ்ச, நம்மளால முடிஞ்ச, நமக்கு கிடைக்கும்னு தெரிஞ்ச அந்த விஷயத்துக்காக நீங்க போராடலாம், ஆசைப்படலாம், முயற்சி பண்ணலாம். அது தப்பே கிடையாதுங்க. ஆனா இது கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அது மேல ஆசை வைக்கிறது, அதுக்காக முயற்சி பண்றதெல்லாம் உங்களுடைய நேரத்தை நீங்களே வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ எப்போதுமே கனவுல கோட்டை கட்டாதீங்க, நடக்கிற விஷயத்துக்காக முயற்சி பண்ணுங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிலையான ஒரு விஷயம். எப்போதுமே இந்த உலகத்துல உழைக்கிறவன் வந்து ஒதுக்கி வைக்கப்படுறான், நடிக்கிறவன் தான் மதிக்கப்படுகிறான், ஏமாத்துறவன் தான் பாராட்டப்படுறான். ஆக மொத்தம் உண்மையா இருக்கிறவங்களுக்கு இங்க மதிப்பே கிடையாதுங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நிறைய பேர் அவங்களதான் தூக்கி வச்சு தலையில கொண்டாடுறாங்க. உண்மையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பே கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களை நிராகரிக்கிறவங்களை உங்ககிட்ட வந்து பேசுறதுக்காக காத்திருக்கிறதுக்கான ஒரு நிலைமைய நீங்க உருவாக்குங்க. சோ யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்திட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் நம்ம கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு ஏங்கக்கூடிய அளவிற்கு நேரத்தை உருவாக்குங்க. இதுவும் ஒரு விதத்துல மிகப்பெரிய வெற்றி தான். இங்க நேர்மைக்கு என்னைக்குமே மரணமே கிடையாதுங்க. மதிக்கிற இடத்துல நீங்க பணிவா நில்லுங்க, உங்களை மதிக்காத இடத்துல துணிஞ்சு நில்லுங்க. ஏன்னா நம்மளையே அவங்க மதிக்கல, அங்க போய் நம்ம ஏன் பணிவா நிக்கணும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி உங்களை மதிக்காத இடத்துல நீங்க துணிவா நிக்கலாம். உங்களை மதிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் பணி பணிவோட இருங்க. அதுதான் உங்களுடைய மதிப்புக்கும் கௌரவத்திற்கும் உங்களுக்கும் நல்லதுங்க. மரணத்தை காட்டிலும் கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மனக்கவலை தாங்க. மரணம் ஒரு முறைதான் நம்மளை கொல்லும். ஆனா இந்த மனக்கவலை இருக்கு பாத்தீங்களா, அது நொடிக்கு நொடி நம்மளை கொன்னுகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மனசுக்குள்ள இருக்கிற கவலையை தூக்கி அப்படி தூர போடுங்க. நிறைய பேரு வாழ்க்கையில எதுக்கு கவலைப்படுறன்னு தெரியாமலே ஒரு சில விஷயத்துக்காக கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஒண்ணுமே இருக்காது. அது நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இது ஒரு பிரச்சனையாவே இருக்காது. ஆனா அதை நினைச்சு அப்படியே தினம் தினம் யோசிச்சு மைண்டை வந்து ரொம்ப அதுக்குள்ளேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு, ஐயோ இப்படி ஆகி போச்சே, ஒண்ணுமே இல்லாத விஷயம் அது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா அதை நினைச்சிட்டு நம்ம மனசு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருப்போம். இந்த மனக்கவலையை தூக்கி குப்பையில போடுங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கையில மனசு நிம்மதியா இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளோட வாழ்க்கையில இளமை அப்படிங்கிற விஷயம் கழிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. முதுமை கூடிக்கிட்டே இருக்கு. செய்ய வேண்டிய காலத்துல செய்ய வேண்டிய நேரத்துல கரெக்டா எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா இங்க உங்களுடைய கையில காலம் கிடையாது, காலத்தினுடைய கையில தான் நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நம்ம நமக்கு நினைக்கும் போதெல்லாம், நமக்கு தோணும் போதெல்லாம், அப்போ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இது இப்படியே தொடர்ந்துராது. கண்டிப்பா இந்த கஷ்டத்துல இருந்து நமக்கு விடிவு காலம் பொறக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே நிலைமை நம்மளோட வாழ்க்கையில என்னைக்குமே நீடிக்காது. ச்சே என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூக்கி தூர போட்டுட்டு இந்த நிலைமையில இருந்து நாம அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போறதுக்காக போறதுக்கான ஒரு சிந்தனை. அதை விட்டுட்டு முடிஞ்சதையே யோசிச்சுட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குமே வாழ்க்கையில நிம்மதியாவும் சந்தோஷமாவும் வெற்றியாவும் உங்களால வாழவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நினைச்சது உடனே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை தூக்கி மூட்டை கட்டி வைங்க. ஏன்னா நமக்கு தாமதமாக கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் தரமானதா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காத தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு, இல்ல அதுக்காக நம்ம ரொம்ப முயற்சி பண்றோம், இவ்ளோ கஷ்டப்பட்டு தான் அது நமக்கு கைக்கு கிடைக்கணுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்க கஷ்டப்படக்கூடிய, உங்களுக்கு தாமதமாகக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு கிடைக்க போற அந்த பொருளோ அந்த விஷயமோ இருக்கு பாத்தீங்களா, அதோடைய வேல்யூவை நீங்க முழுசா உணர்வீங்க. சோ அது ஏன் நமக்கு கைக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு காலம் தள்ளி போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா அது உங்க கூட என்னைக்குமே நிலைச்சு இருக்கும். அது உங்களுக்கு தரமானதா இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையுமே இவெல்லாம் வேஸ்ட்டுப்பா, இவெல்லாம் வெத்து காகிதம், வீணா போன ஒரு மனுஷன் அப்படின்லாம் என்னைக்குமே நினைச்சிடாதீங்க. யாரையுமே வீண் காகிதம் அப்படின்னு தூக்கி போட்டுறாதீங்க. அது ஒரு நாள் பட்டமாக கூட பறக்கும். கடைசியில நீங்களே அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயரத்துல பறந்துகிட்டு இருக்கும். சோ அன்னைக்கு ஏன்டா இவங்களை நம்ம வேஸ்ட்டுன்னு நினைச்சோம் அப்படின்லாம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதனால என்னைக்குமே யாரையுமே ரொம்ப லேசுல எடை போட்டுறாதீங்க. அந்த மாதிரி சாதாரணமா இருக்கக்கூடிய பர்சன் தான் வாழ்க்கையில நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய உயரத்துல போய் நிப்பாங்க. அன்னைக்கு நீங்க வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. என்னைக்குமே நீங்க எடுத்த அந்த முயற்சியில இருந்து பின்வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போதெல்லாம், நீங்க பட்ட அவமானத்த, கஷ்டத்த ஒரே ஒரு நிமிஷம் மனசுல அப்படி நினைச்சு பாருங்க. அதுதான் உங்க மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய உத்வேகத்த உங்களுக்கு உண்டு பண்ணும். சோ அந்த நேரத்துல வெற்றியினுடைய உச்சிக்கே அது உங்கள அழைச்சுக்கிட்டு போகும். என்னைக்குமே பட்ட அவமானத்த மட்டும் மறந்து போயிடாதீங்க. சோ அவமானம் யார் படுத்தினாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தப்பு கிடையாது. அதே மாதிரி அவமானப்பட்ட அந்த நிலைமையும் நீங்க மறந்து போயிடாதீங்க. எதுக்காக இத உங்கள நான் ஞாபகம் வச்சுக்க சொல்றேன்னா, அப்பதான் மறுபடியும் ஒரு தடவ உங்களால அவமானப்படாம உங்கள நீங்க காப்பாத்திக்க முடியும். எந்த இடத்துல கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வந்தீங்களோ, அதே இடத்துல மறுபடியும் தலை நிமிர்ந்து போய் நிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்க மனசுக்குள்ள அப்படி ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அதனால பட்ட கஷ்டத்த, பட்ட அவமானத்த என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்கள மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நம்பிக்கை இருக்கணும். அது தப்பே கிடையாதுங்க. ஆனா யாரையும் நம்பி மட்டும் இருந்துராதீங்க. நீங்க அடுத்தவங்கள நம்பி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால எவ்வளவு விளைவுகள் தெரியுமா? அடுத்தவங்கள தான் நீங்க நம்பி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, உங்களுக்கு புடிச்ச மாதிரி நீங்க நடக்கவே முடியாது. உங்களுக்கு புடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியாது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு புடிச்ச மாதிரி நீங்க பேசக்கூட முடியாதுங்க. கடைசி வரைக்கும் அடுத்தவங்கள நம்பி இருந்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு அடிமையா தான் இருக்கணுமே தவிர, உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேறவே முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுடைய அழகு இருக்கு பாத்தீங்களா? அது என்னைக்குமே முகத்துல கிடையாதுங்க. அவள் காட்டக்கூடிய அந்த அன்புலையும், அவளுடைய நடத்தையிலையும் தான் இருக்கு. ஆண்களுடைய அழகு இருக்கு பாத்தீங்களா? அது பணத்துலலாம் கிடையாதுங்க. அவன் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையிலையும், அவன் அந்த பெண்ல நடத்த நடத்தக்கூடிய அந்த விதத்திலையும் தான் இருக்குங்க. சோ ஆண்கள் அப்படின்னா பணம் வச்சிருந்தா அழகு, பெண்கள் அப்படின்னா நல்ல கலரா இருந்தா அழகு, இல்ல அவ வந்து அ ரொம்ப அ பாக்குறதுக்கு அப்படியே சூப்பரா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா அழகு அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. ஒரு பெண்ணினுடைய அழகு அப்படிங்கிறது அவ நடந்துக்கிற விதத்துலதான் இருக்கு. நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா எப்போதுமே எல்லார்கிட்டையும் அன்பாகவும் ரொம்ப பணிவா நடந்துக்குங்க, தப்பு கிடையாதுங்க. அதுக்காக எல்லா நேரத்திலயுமே நான் பணிஞ்சே போனோம் அப்படின்னா என்னங்க நான் அடிமையா இருக்கணுமா அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. அ பொதுவாவே நீங்க வந்து ஒரு அன்பாகவும் பணிவாகவும் இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போலாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு ஆண் மகனா இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதட்டுறது, மிரட்டுறது இதெல்லாம் ஒரு ஆண்மைக்கான அடையாளமே கிடையாதுங்க. நீங்க அப்படியே லட்ச லட்சமா பணம் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க பெருசா ஒரு அழகான ஆண்மகனா நீங்க அப்படியே கெத்தா இருக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க.
நீங்க என்னைக்கு ஒரு பெண்ண மரியாதையா நடத்துறீங்களோ, அன்னைக்கு தான் உங்களுடைய அழகு இந்த உலகத்துக்கும், உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் வெளிப்படுமே தவிர, நீங்க அடுத்தவங்கள அதட்டுறது, மிரட்டுறதெல்லாம் ஒரு ஆண்மைக்கான அடையாளமே கிடையாது. நெறைய பேர் நெனச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தான் வீட்ல இருக்க தன்னுடைய பிள்ளைகளையோ, இல்ல தன்னுடைய மனைவியையோ, தன்னுடைய அம்மாவையோ, யாரா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தினா நாம பெரிய ஆண்மகன் அப்படின்லாம் நெனச்சிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். இன்னும் சொல்லப்போனா மிகப்பெரிய கோழைத்தனம். ஒரு ஆண்மகனுக்கு அடையாளம் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கிறது தான். சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு ஆண்மகனா இருந்தீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு ஒரு பெண் அது யாரா இருந்தாலும் சரி, உங்க அம்மாவா இருக்கலாம், உங்களுடைய மனைவியா இருக்கலாம், இல்ல உங்களுடைய குழந்தையா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்கோங்க. ஏன்னா ஒரு பெண் இல்லை அப்படின்னா, நீங்க இந்த உலகத்துக்கு பொறந்திருக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஒரு பெண்ணினுடைய சப்போர்ட் இல்ல அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில நீங்க என்னைக்குமே வெளியில போய் வேல பார்த்துட்டு வீட்டுக்கு வர முடியாதுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில நிம்மதியாவும், சந்தோஷமாவும், கௌரவமாவும் இருக்கணும் அப்படின்னா, அதுக்கு ஒரு பெண்ணினுடைய உதவி கண்டிப்பா தேவைங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.